சார்பான ஒரு கேண்டிடேட் வேட்பாளர் நிறுத்தப்படுவார். அதற்கு எல்லோரும் ஒன்றிணைந்து பாடுபட்டு அவர் வெற்றிக்காக நாங்கள் பாடுபடுவோம். அதுதான் இன்றைய நிலைமை. ஓகே, நன்றி, ரொம்ப நன்றி, ரொம்ப நன்றி. ஓகேயா, thank you very much. இல்லையா வேற என்ன சொல்ல?
கொஞ்சம் கொஞ்சம் தம்பி கூட தம்பி. இது கேட்பேன். ஆர்டிஸ்டோ போடுறாமே. வா, சரி போதும், கட் பண்ணிக்கலாம். இதுக்கு மேலே வேலைக்கு ஆகாது. தலைவா கட் பண்ணிக்கலாம். ஹலோ தலைவர், அதை காதர் மொய்தீன் மைக் கட் பண்ணிக்கலாம். அப்படியே ப்ளே பண்ண, மறுபடியும் ப்ளே பண்ணிட்டா.
Sir அங்கே brother, please come.
Please come. Please come. Yeah.
Come.
சந்திச்சவங்க எல்லாரும் பேரையும் கொஞ்சம் சொல்லுங்க. சிஎம் பார்த்தவங்க எல்லாரும் பேரையும்.
எல்லா பேரும்.
பிறந்தநாள் வாழ்த்துக்கள்.
ஆ சொல்லுமா.
சார்.
அருமை சகோதரர்கள், தொலைக்காட்சி நண்பர்கள், ஊடகத்துறையினுடைய தோழியர்கள், தோழர்கள் ஆகிய அனைவருக்கும் முதலில் எனது மனம் நிறைந்த புத்தாண்டு வாழ்த்துக்கள். இந்த புத்தாண்டு எல்லா சிறப்புகளையும் எங்களுக்கும் உங்களுக்கும் நாட்டுக்கும் வழங்க வேண்டும் என்று முதலில் இறைவனிடத்திலே நான் பிரார்த்தித்துக் கொள்கிறேன். இன்றைய தினத்தில் தமிழக முதல்வர் அவர்களை இந்திய யூனியன் முஸ்லிம் லீகின் தேசிய தலைவராக உள்ள நானும் தேசிய பொருளாளராக உள்ள அப்துல் வஹாப் MP அவர்களும் முஸ்லிம் லீகினுடைய தமிழ்நாடு மாநில பொதுச் செயலாளர் அபூபக்கர் அவர்களும் தமிழ்நாடு மாநிலத்தினுடைய முதன்மை துணைத் தலைவர் வக்ஃப் போர்டு வாரிய தலைவர் அப்துல் ரஹ்மான் அவர்களும் தமிழ்நாடு மாநில துணைத் தலைவர் நவாஸ்கனி MP அவர்களும் எங்களோடு சேர்ந்து இங்கே வருகை தந்திருக்கிற நபிகள் நாயகம் அவர்களுடைய 37வது வாரிசு பெற்றிருக்கக்கூடிய முனவர் அலி சியாப் தங்கள் அவர்களும் இளைஞரணி தலைவராக உள்ள கேரளத்து இளைஞரணி தலைவராக உள்ள முனவர் அலி சியாப் தங்கள் அவர்களும் மாநில இந்திய மாணவர் அணியினுடைய பொதுச் செயலாளர் முகமது அர்சர் அவர்களும் ஊடகத்துறை நண்பர் ஷாகுல் ஹமீது அவர்களும் எல்லாம் சேர்ந்து முதலமைச்சரிடத்திலே இப்பொழுது நாங்கள் சந்தித்தோம். அவர்களுக்கு நல்வாழ்த்து கூறினோம். தமிழ்நாட்டில் நிலவிக் கொண்டிருக்கிற நிலைமையை தெளிவாக எடுத்துச் சொல்லி அவர்கள் இந்த வெள்ள நிவாரணத்தை சிறப்பாக செய்து கொண்டிருக்கிறார்கள். அதற்காக வாழ்த்து தெரிவித்தோம். அவர்களுக்கு உற்சாகமூட்டக்கூடிய வகையில் Indian Union Muslim லீகின் சார்பாக எங்களால் ஆன சிறிய ஒரு தொகையை 10 லட்சம் ரூபாயை வழங்கி கொண்டு வந்திருக்கிறோம். வந்த இடத்தில் செய்யக்கூடிய வாய்ப்பு எங்களுக்கு தரப்பட்டிருக்கிறது. அதற்காக இந்த வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்த உங்களுக்கு எனது நன்றியை நாங்கள் தெரிவித்துக் கொள்கிறோம்.
வருகின்ற 9ஆம் தேதி மதுரையில எஸ்டிபியினுடைய மாநாடு நடக்குது. மத்திய பாஜக அரசை கண்டித்து நடக்கக்கூடிய அந்த மாநாட்டில் திமுகவும் கலந்து கொள்ள இருக்கிறாங்க. எப்படி பார்க்குறீங்க?
இதில் பார்ப்பதற்கு என்ன இருக்கிறது? தமிழ்நாட்டில் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் அங்கீகரிக்கப்பட்ட முன்னாள் ஆளுங்கட்சியாக இருந்த எதிர்கட்சி, அந்த எதிர்கட்சி நடத்தக்கூடிய மாநாடு அங்கே நடக்கிறது. அதில் கலந்து கொள்ளக்கூடிய பலரும் இருப்பார்கள். அது அவருடைய அரசியல் வியூகம். அது அதில் கலந்து கொள்வது அது என்ன, அதை பார்ப்பதற்கு என்ன இருக்கிறது?
இல்ல, கடந்த காலங்கள்ல பாஜகவுடன் கூட்டணியில் இருந்த அதிமுக பல்வேறு சிறுபான்மையினருக்கு எதிராக இருந்த சிஏவா இருக்கட்டும் அல்லது மற்ற சட்டங்கள் முத்தலாக் போன்ற விவகாரங்கள்ல ஆதரவு தெரிவித்தது. ஆனா தற்போது கூட்டணியிலிருந்து வெளிவந்த பிறகு ஒரு பாஜகவிற்கு எதிராக அதிமுக கண்டிப்பதை எப்படி பாக்குறீங்க? சிறுபான்மை இயக்கங்களை தொடர்ச்சியா சந்திக்கிறாங்க.
சகோதரர் அவர்களே, Indian Union Muslim League பொறுத்தவரையில் இந்தியாவில் வாழக்கூடிய 25 கோடி முஸ்லிம் சமுதாயம் பாரதிய ஜனதா கட்சிக்கு வாக்களிப்பது இல்லை என்று முடிவெடுத்திருக்கிறோம். இது இப்பொழுது எடுத்த முடிவல்ல. 1989ஆம் ஆண்டில் பாம்பேயில் எடுத்த முடிவு இது. பாம்பே டிக்ளரேஷன் அதுக்கு என்று பெயர். அந்த டிக்ளரேஷன் Indian Union Muslim லீகின் சார்பில், இந்திய முஸ்லிம் வாழக்கூடிய 25 கோடி முஸ்லிம்கள் சார்பில் எடுக்கப்பட்ட முடிவு அது. காரணம், இது அரசியல் கட்சி, பாரதிய ஜனதா கட்சி எங்களுக்கு எதிரான கட்சி அல்லது தீண்டத்தகாத கட்சி என்ற அடிப்படையில் அல்ல. அவர்கள் வகுத்த கொள்கைகள் முஸ்லிம்களுக்கு மட்டுமல்ல, இந்த நாட்டுக்கும் உகந்தது அல்ல. இந்த நாட்டை நன்மொழியில் செலுத்தாது, இந்த நாட்டுடைய பாரம்பரியத்தை கெடுத்துவிடும், இந்த நாட்டுடைய அரசியல் சாசனத்தை குலைத்துவிடும். இந்த நாடு பல்லாண்டு பல்லாண்டு காலமாக, 5000 ஆண்டு காலமாக பின்பற்றி வந்த சமூக நல்லிணக்கத்தை கெடுத்துவிடும் என்ற அடிப்படையில் முடிவெடுத்துத்தான் அந்த பாம்பே டிக்ளரேஷன் நாங்கள் செய்தோம். அந்த டிக்ளரேஷன் இன்றும் இருக்கிறது, நாளையும் இருக்கும். 25 கோடி முஸ்லிம்கள் ஒன்று திரண்டு நாங்கள் ஒருமனப்பட்டு நாங்கள் முடிவெடுப்போம் என்பதில் எந்த சந்தேகம் கிடையாது. முஸ்லிம்கள் அமைப்புகள் அங்கங்கே சில இருந்து கொண்டு அங்காங்கே சில அறிவிப்புகளை செய்து கொண்டிருக்கலாமே தவிர ஒட்டுமொத்த சமுதாயம் ஒருபோதும் பாரதிய ஜனதா கட்சிக்கு ஒரு வாக்கு கூட அளிக்காது என்பதுதான் திட்டமான முடிவு. அதில் எந்த முடிவும் மாற்றமும் இருக்க முடியாது.
ஏன் நாடாளுமன்ற தேர்தலில் வர நாடாளுமன்ற தேர்தலில் ஐயுஎம்எலோட நிலைப்பாடு என்ன? திருப்பி ராமநாதபுரம் தான் நிற்கிறீங்களா? இல்ல ஒருவேளை திமுக கூட்டணி வேற ஏதாவது கொடுத்தா வேற ஏதாவது தொகுதி மாற்ற வாய்ப்பு இருக்கா?
திராவிட முன்னேற்ற கழக கூட்டணி தமிழ்நாட்டிலே மிக சிறப்பாக நடந்து கொண்டிருக்கிறது. திராவிட முன்னேற்ற கழகம் தலைமையிலான முற்போக்கு கூட்டணி இடம்பெற்றிருக்கிற இந்திய முஸ்லிம் லீகிற்கு சென்ற முறை ராமநாதபுரம் தொகுதி ஒதுக்கப்பட்டு அதில் சிறப்பாக எல்லோரும் இணைந்து நவாஸ்கனி எம்பியை நாங்கள் பெற்றிருக்கிறோம். நவாஸ்கனி எம்பி அவர்கள் ராமநாதபுரம் தொகுதியிலே உள்ள அனைத்து தரப்பு மக்களிடத்திலும் நல்ல பெயரை வாங்கி வந்திருக்கிறார். ஊடகத்துறை, பத்திரிகை துறை நண்பர்களாகிய உங்களிடத்திலிருந்தும் அவர் நல்ல பெயரை வாங்கியிருக்கிறார். எல்லா சமுதாய மக்களிடத்திலும் நல்ல பெயரை வாங்கியிருக்கிறார். ஆக அங்கு உள்ள திராவிட முன்னேற்ற கழக தோழர்களும் கூட்டணி கட்சி தலைவர்களும் தொடர்ந்து ராமநாதபுரத்தில் நவாஸ்கனி நிற்பது அவருக்கும் நல்லது, கட்சிக்கும் நல்லது, கூட்டணிக்கும் நல்லது என்று கருத்தை தொடர்ந்து தெரிவித்துக் கொண்டிருக்கிறார்கள். அந்த அடிப்படையில் ராமநாதபுரம் தொகுதியை இந்திய முஸ்லிம் லீகிற்கு முன்னே ஒதுக்கியது மாதிரி இப்பொழுதும் ஒதுக்குவார்கள் என்று நாங்கள் நம்பிக்கொண்டிருக்கிறோம். அதுதான் எங்களுடைய நிலைப்பாடு.
அதே ராமநாதபுரத்துல பாஜகவுடைய மிக முக்கியமான பிரபலங்களுடைய முகங்களை அங்க போட்டியிட வைப்பதற்கு பாஜக திட்டமிட்டிருக்காங்க.
பாஜக இந்தியா முழுவதிலும் தங்களுடைய பிரபலியமான முகங்களை வெளிப்படுத்தும். அது நிச்சயமாக நாங்கள் எதிர்பார்க்கிறோம்.
இல்ல, அந்த ராமநாதபுரம் தொகுதியை
அதான் இந்தியா முழுவதிலும் செய்யக்கூடிய நிலை. இந்தியா முழுவதிலும் அவர்கள் தங்களுடைய பிரபலங்களைத்தான் நிறுத்துவார்கள். அது மாதிரி ராமநாதபுரத்திலும் அவருடைய பிரபலங்களை நிறுத்தித்தான் தீர்வார்கள். எந்த பிரதமர்களை நிறுத்தினாலும் இந்திய யூனியன் முஸ்லீம் லீக்குடைய சார்பில் அந்த தொகுதியில் திராவிட முன்னேற்ற கழக தலைமையிலான மதச்சார்பற்ற முற்போக்கு கூட்டணியில் எங்கள் சார்பான ஒரு கேண்டிடேட் வேட்பாளர் நிறுத்தப்படுவார். அதற்கு எல்லோரும் ஒன்றிணைந்து பாடுபட்டு அவர் வெற்றிக்காக நாங்கள் பாடுபடுவோம். அதுதான் இன்றைய நிலைமை. ஓகே, நன்றி, ரொம்ப நன்றி, ரொம்ப நன்றி. ஓகேயா, thank you very much. இல்லையா, வேற என்ன சொல்ல?
தம்பி லிஃப்ட்ல வரடா. லிஃப்ட்ல வரடா. இடம் இருந்தா போட்டு வை, துண்டு போட்டு வை, துண்டு போட்டு ஆனந்த் சரி ஓகே, ஆனந்த் போட்டு வை.
ஆமா.
கூப்பிடுறேன். மேலே போயிட்டு.